என்னம்மா என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம்? அவ்வளோதான்.
பிள்ளைகளும் அங்கே தான்.
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதைத்தான் யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்துருவோம். புவனா, லண்டனில் இருக்கிற புவனான்னு சொல்லக்கூடியவா வந்து புவனா சிவா என்று சொல்லக்கூடியவா வந்து என்னோடாக வந்து ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்தா, எங்களுடைய பகுதியில் உண்மையிலேயே தேவையுடைய உறவுகளுக்கு வந்து இதை வந்து பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அதில் இருந்து ஒரு பகுதி பணத்தை வந்து இன்றைய தினம் வந்து உதவி செய்ய போகிறோம். புவனா சிவான்னு சொல்லக்கூடியவா கரவெட்டி மத்தோணி வடக்கு வடமராட்சி என்று சொல்லக்கூடிய இடத்தை வந்து சொந்த இடமாக கொண்டவா. அவாட உதவியை தான் இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம் மத்தோணின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து. அதே மாதிரி 15வது ஆண்டு நாள் நினைவு, 15வது ஆண்டு நாள் நினைவு அரியாலை பூங்காங்குளத்தை சொந்த இடமாகவும், பூங்காங்குளம்னு சொல்லக்கூடிய அந்த பூங்காங்குளத்தை சொந்த இடமாகவும், அதே மாதிரி ஜீவா பாலமோகனுடைய மகன், ஜீவா பாலமோகனுடைய மகன் சாம் பாலமோகன், சாம் பாலமோகன் என்று சொல்லக்கூடியவருடைய 15வது ஆண்டு நினைவு. அவருடைய உறவுகள் லண்டனில் இருந்து அவருடைய உறவுகள் வந்து இதை வந்து வழங்கியிருக்கணும். இந்த உதவியை வந்து சாம் பாலமோகன் அவர்களுடைய 15வது ஆண்டு நினைவில் இந்த இரண்டு உதவிகளையும் தான் வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். dkvanni என்ற எங்களோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. வாங்க, உதவிகளை வந்து வழங்கலாம். இந்த இடம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய ரங்கன் குடியிருப்பு, kilinochchi மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அகரம் கலையரங்கம், அகரம் கலையரங்கம்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி நிலையம் வந்து இயங்கி கொண்டிருக்கு. அப்போ அந்த கல்வி நிலையத்தில் இந்த சாப்பாடுகள் வந்து வழங்க சொல்லிக்குள்ள அங்கே தான் வந்து ஏற்பாடு செய்கிறது. இப்போ ரங்கன் குடியிருப்பு, கல்லாறு, நாதந்திட்டம், புன்னை நிலாவி இந்த இடங்களுக்கு வந்து மாறி மாறி வழங்கி கொண்டிருக்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அதே மாதிரி இன்றைய தினம் 15வது ஆண்டு நினைவு நாள், 15வது ஆண்டு நினைவு நாள் அரியாலை பூங்காங்குளத்தைச் சேர்ந்த ஜீவா பாலமோகனுடைய மகன், ஜீவா பாலமோகனுடைய மகன் ஷாம் பாலமோகன் என்று சொல்லக்கூடியவர், ஷாம் பாலமோகன் அவர்களுடைய 15வது ஆண்டு நினைவு. இந்த 15வது ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக லண்டனில் இருந்து அவர்களுடைய உறவினர்கள் என்னோட வந்து தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார்கள். ஷாம் பாலமோகனுடைய அந்த 15வது ஆண்டு நினைவில் நீங்கள் வழக்கமாக செய்கிற மாதிரி சைவ சாப்பாடு, சுவையான சைவ சாப்பாடும் வடை பாயாசம், அதோடு சேர்த்து ஐஸ்கிரீம் இதையும் வந்து வழங்குங்க. அதே மாதிரி 5000 ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளையும் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி அதைத்தான் இன்றைய தினம் எங்களுடைய ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. வழக்கமாக செய்கிறது தான். அப்போ ஏற்கனவே இதுக்கு முதல் வந்து செய்திருப்பேன். இப்போ ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து 25 பேருக்கான பொதியை வந்து வழங்கியிருந்தாங்க. 25 குடும்பங்களுக்கான 5000 ரூபா பெறுமதியான பொதியை வந்து இப்போ ஒரு 5-6 நாளுக்கு முதல் வந்து வழங்கியிருந்தேன். அதுக்கு பிறகு அதை பெற்றுக்கொள்ளாத மக்கள், அந்த பொதியை வந்து பெற்றுக்கொள்ளாத மக்களுக்கு வந்து ஷாம் பாலமோகன் அவர்களுடைய அந்த 15வது ஆண்டு நினைவில் 15 பொதிகளை வந்து வழங்கி இருந்துச்சு. இப்போ பொதி வழங்கல்ன்றது வந்து எல்லா இடத்துலையுமே எல்லா மக்களுக்குமே தேவையானது ஒன்று. உண்மையிலேயே கஷ்டத்தில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து எல்லாருக்கும் உதவி செய்திட முடியாது. ஆனால் இப்படி அவைகளுக்கு மாதத்தில் இருந்துட்டு ஒரு 5000 ரூபா பெறுமதியான பொதியை வந்து நாங்கள் கொடுக்கக்குள்ளே அவையில உழைப்பில் இருந்த ஒரு சிறு தொகையை வந்து மிச்சப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். பொருட்கள் சாமான் பண்ணுற காசுலேருந்து ஒரு மிச்சம் வரும். அப்படி ஒரு நோக்கத்தோடு தான் அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு கிராமத்திலையுமே வந்து உண்மையிலேயே கஷ்டத்தில் இருக்கிற உறவுகளை வந்து தெரிவு செய்து அவர்களுக்கு இந்த உதவியை வந்து வழங்கி கொண்டு வர நான் ஒவ்வொரு நிகழ்வுகள் வந்து வரைக்குள்ள பொதி வழங்கல் நிகழ்வுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்து அதனூடாக எல்லா குடும்பங்களுக்குமே உதவியை வந்து வழங்கிட முடியாதுங்கிற இதை பொறுத்த மட்டும் இல்லை. அப்போ இனியிலண்ட தேவையுடைய குடும்பங்களை தான் தெரிவு செய்து பதிவு செய்து அவர்களுக்கு உதவியை வந்து பெற்றுக் கொடுக்கிறது. மற்றவர்களுக்கு இந்த பொதி வளங்கள் ஊடாக வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து இருக்கிறது. அந்த மாதிரி இப்படியான ஆண்டு நினைவுகள், பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், கல்யாண வீடுகள் அப்படி வரைக்குள்ள பொதி வழங்க சொல்லி உறவுகள் வந்து சொல்லிவினோம். அப்போ ஒவ்வொரு கிராமங்களை தெரிவு செய்து வழங்குறது. அந்த வகையில் 15 பொதிகளை ஷியாம் பாலமோகன் அவர்களுடைய அந்த 15வது ஆண்டு நினைவில் வந்து அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உறவுகள் இணைந்து லண்டனில் இருந்து சொல்லியிருந்தார்கள். 5000 ரூபா பெறுமதியான 15 உலருணவு பொதிகளையும் அதே மாதிரி சமைத்த சைவ உணவையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லி அதை ஏற்பாடு செய்து எங்களுடைய ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. எதிர்காலத்தில் வேறு வேறு கிராமங்களும் வந்து இருக்குது. பரந்தன், கல்லாறு அப்படின்னு சொல்லி ஒரு கிராமங்கள் இப்போ என்னட்ட உதவி பெறுற மக்கள்னு சொல்லி குறிப்பிட்ட மக்கள் இருக்கணும். இப்போ அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்காக 2 மாதம், 1.5 மாதம், 3 மாதம் அப்படின்ற ஒரு இடைவெளியில் வந்து பொதி 5000 ரூபா பெறுமதியான பொதிகளை வந்து வழங்குறது. அதை இப்போ ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து இப்போ மொத்தமாக ஒரு 6-7 நாளுக்குள்ளே 35 இல்லை 25 அங்கால 15 சேர்த்திங்கன்னு சொன்னால் 40 பொதிகளை வந்து வழங்கி இருக்கிறோம் ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து இது வரைக்கும். ஓ அப்போ நாங்கள் வந்து இங்கே 150 பேருக்கான சமையலை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்போ இங்கே வந்து குறிப்பிட்ட ஆட்கள் வந்து வந்திருக்கணும். மிகுதியை வந்து அவர்கள்ட்ட வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கும் வந்து கட்டி கொண்டு போவினோம். அப்போ நாங்கள் இங்கேருந்து விடைபெறுறோம். நன்றி. சரிதானே அம்மா? என்ன மாதிரி வரட்டா? உங்களோட கடைக்கு வருவன், சந்திப்போம்மா. ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காதீங்க. கடையை செய்து ஒன்றுங்க, நான் திடீரென்று ஒருக்கா வருவேன். அதே மாதிரி வேறு ஒரு அம்மாவுக்கும் வர்றேன்னு சொன்ன.
அம்மா வணக்கம். ஆ, என்ன மாதிரி என்ன நடக்குதம்மா?
கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம்
அம்மா மேல இருக்கிறது
ஒரு நான் மட்டும்
நீங்கள் மட்டும்தானா? கூழ் தண்ணி இல்லையா?
கூழ் தண்ணி இல்லாத கூழ் தண்ணி எடுக்க பெட்டி எடுக்கணும் தானே. அந்த கூழை வைக்கிறதுக்கு ஐஸ் கட்டி வச்சு 100 ரூபா.
எவ்வளவு தண்ணி? தண்ணி போத்து 100 ரூபா.
சோடா 120.
ம்,
அது கச்சா அல்வா.
சோடா 120.
கச்சா அல்வா.
ஓ, ஒரு வணக்கம் மட்டும் சொல்லி ஆரம்பிப்போமா?
ஆ
ஒரு வணக்கம் மட்டும் சொல்லி ஆரம்பிப்போமா?
ஆ வணக்கம்.
வணக்கம் அம்மா. வணக்கம். உங்களோட பேர்
என் பேர் ஒய்யப்பன் பொன்னம்மா.
என்ன பேர்?
ஒய்யப்பன் பொன்னம்மா.
ஒய்யப்பன் பொன்னம்மா. எந்த முகவரியில் இருக்கிறீங்க?
விஸ்வமடு நாதங்குடி இருக்கு.
விசோடு நாதன் குடியிருப்பு. அண்டா நாதன் குடியிருப்பு இடம்
புன்னணி ரவிநாதன் குடி.
எங்கட வீடு?
ஆ அடுத்த
எங்கட வீட்டில இருந்து?
அங்காள புளியடி சந்தி.
புளியேரி சந்தி. புளியேரி சந்தி.
புன்னணி ரவி நாதங்குடி.
நீங்களும் யார் யார் இருக்கிறது?
நான் மட்டும் தனியாத்தான்.
நீங்க மட்டும் தனியே இருக்கிறீங்க.
அவன் ஒரு வீட்டில் இருக்கிறான்.
ஆட்டா வீட்டில்
ஒரு சேச்சிக்கார பிள்ளை வீட்டில் இருக்கிறான்.
ஒரு சேர்ச்கார பிள்ளைற வீட்டில் இருக்கிறீங்க. வீட்டை எத்தனை தடவை வந்த நீங்க?
ஆ முதல்ல வந்து பதிஞ்ச நான் இந்த முட்டு வருத்தமாக இருக்குது, காட்டு வருத்தம்ட்டு சொல்லி என்ன
வீட்டை வந்த நீங்களா? யாருக்கு காட்டு வருத்தம் வந்து? உங்களுக்கு காட்டு வருத்தமா?
முட்டு இழுக்கையும் அந்த தங்கச்சியோட கதைச்சேன் நான். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது காசு இல்லைன்னு சொல்லி என் கதைச்சேன் நான். வாரணம்மாட்டு சொல்லிச்சேன்னா அப்போ வர இல்லை.
ஓ, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 5 பேர். 5 பேரில் 2 பேர் இல்லை மாவீரர்.
2 பேர் மாவீரர். மிச்சம் 3 பிள்ளைகளும்
3 பிள்ளைகளும் அவியல் நான் கவனிக்கிறதும் இல்லை. என்ன அவிய அப்பா செத்த பிறகு அவிய என்ன அவியலோட கதைக்கிறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை.
எங்கே இருக்கணும்? அவையெல்லாம்
ஒரு ஆள் முரசமோட்டையில் இருக்குது, ஒரு ஆள் யாழ்ப்பாணத்தில் இருக்குது,
ஒரு ஆள் முரசு மூட்டையில், ஒரு ஆள் யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு
ஒரு ஆள் மயில்வானபுரத்தில் இருக்குது.
ஒரு ஆள் 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகள், 2 பிள்ளைகள் வீரச்சாவு.
மயில்வானபுரத்தில்
எந்த காலப்பகுதியில் வீரச்சாவு?
அவங்க வந்து இந்த இதில் மகள் வந்து மாலதி படையினி இங்கே கிளிநொச்சியில் வீரச்சி அடைஞ்சவர்.
வீரச்சாவு மற்ற
தம்பி இடம் இருந்து போய் அங்கே மாத்தநாளில் இருக்க மகன், கடைசி மகன்
யாரு? கடைசி மகன் வந்து மாத்தனால இருக்க கிடமேந்து போயிருக்கேக்க.
பிடிச்சி கொண்டு போனவிய. அதோட
அப்போ அம்மா வந்து எனக்கு வந்து சொன்னாங்க, அம்மா வந்து வந்தவா வந்துட்டு போனவா உதவி என்று சொல்லி கேட்டு.
நேற்றும் வந்தேனா.
ஆ, ஓ, நேரம் வந்தவா?
நான் கோழிக்கூடு தாரேன்ட்டு சொன்னீங்க தானே, கோழிக்கூடு தாரேன்ட்டு சொன்னது.
ஆ
அப்போ எனக்கு கோழி வச்சு தந்துறதுக்கு இல்லை. அது ஏனெண்டா நான் ஒரு 10 கோழி விட்டேன், பிடிச்சி விட்டு நான் 10 கோழி அதை சும்மா களவாக பிடிச்சி பிடிச்சி தந்துட்டாங்க.
ஆ ஆ
அதில் ஒரு கோழி தான் மிச்சம் இப்போ. அப்போ நான் இருக்கிற புள்ள வீட்டில் தான் நான் அந்த கோழியை அடை வச்சு 5 குஞ்சோட நிற்கிது இப்போ.
ஆ
10 கோழியில் எல்லாம் எடுத்துட்டாங்க, களை எடுத்துட்டாங்க.
எல்லாம் எடுத்துட்டாங்க.
மேய போகிற இடத்துல பிடிச்சிடுறது.
மேய போகிற இடத்துல கோழியை பிடிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்க.
ஆ ஓ
ஓ, அப்போ அம்மா வந்து அம்மாவோட பதிவு வந்து வந்திருந்தது. இப்போ இவா வந்து சொல்லியிருந்தா அம்மாவுக்கு வந்து மாவீரர் என்று சொல்லி, அப்போ அதுதான் நான் ஒரு அம்மாவோட நிலப்பாட்டை வந்து பார்ப்போம் முடிப்பேன். அம்மா இந்த பரந்தன் முல்லைத்தீவு ரோட்டுக்கரையோட வந்து கடை வந்து வச்சிருக்கிறா.
ஆ
எவ்வளோ காலமா அம்மா கடை வச்சிருக்கிறீங்க?
நான் இப்போ வந்து ஒரு கிழமை தான் கடை வச்சேன்.
என்னென்ன இந்த ஐடியா வந்தது?
நான் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போயிருந்தேன், புள்ள பருவ பார்க்க போயிருந்தேன்.
என்ன வேலை பண்ணீங்க? ஓ,
அப்போ அவங்கள கஷ்டம் இல்லாமல் சும்மா நோமலாக வந்து அந்த குளத்தண்ணியை ஊற்றி பிள்ளைய குளிக்க பார்த்து தானுங்கன்னு சொல்லி தான் என்ன தாண்டேன் கேட்டு தண்டா அதில் ஒரு 35,000 வந்தது எனக்கு.
கேட்டதோ? ஆ,
அந்த காசில் தான் முயற்சி பண்ணி இது செஞ்சது. அந்த பிள்ளைன்ற காசில் தான் மேசை செய்தது 7,000 கொடுத்து.
இந்த மேசை செய்கிறதுக்கு 7000 ரூபா முடிஞ்சுது.
ஓ,
புது மேசை ஒன்று தயார் பண்ணினீங்க. தயார் பண்ணி போட்டு எவ்வளோ நாள் வேலை செய்த நீங்கள்?
மற்றதெல்லாம் நான் ஒரு மாதமாக நின்று வேலை செய்தேன்.
ஒரு மாதமாக எங்கே அது எங்கே இருக்கிறது?
அவைய இருக்குன்னா இங்கே ஏதோ ஒரு இடம் ஒன்று சொன்னேன், யாழ்ப்பாண பக்கம் தான்.
அங்கே தான் ரெண்டு வேலை செய்த நீங்களா?
ஓ, யாழ்ப்பாண பக்கம் தான் அங்கேயே நின்று வேலை செய்தேன்.
டொஃபி.
பவுக்கா
இதுக்கு முதல் கடை செய்திருக்கிறீங்களாம்மா நீங்கள்?
அதில் மாம்பழ கடை செய்த நாங்கள்.
எதில்?
இவர் இருக்க ராஜ டிஸ்பென்சரிக்கு முன்னால் பழக்கடை வச்சிருந்தாங்க.
ஆ, அங்கே அங்கே விசோடு.
ஓ
ஆ ஆ இப்போ கடை நடத்தின அனுபவம் இருந்தபடியாக தான் இப்படி தான் கடை நடத்துகிறேன்னு சொல்லி போட்டு அப்போ கடைக்குரிய பொருட்கள்னு சொல்லி எவ்வளோக்கு சாமான் பண்ணி போட்டுறீங்க கடைக்கு முதல்?
ஓ இதுக்கு இப்போ முதல் நான் ஒரு 25க்குள்ளே சாமான் எடுத்தேன். பேர் அந்த பிள்ளை சொல்லிச்சு மிச்ச காசையும் வச்சுருந்தேன், இன்னும் செய்ய போகிறீங்க, முழுக்க சாமானை வண்டி போடுங்க.
ஆறு
அந்த நான் இருக்கிற வீட்டுக்கார பிள்ளை வேண்டி போடுங்க. போட்டுட்டு பேருந்து அதுக்கு பிறகு வார லாபத்தில் முதலை வச்சு போட்டு வார லாபத்தில் சாமானை கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டி வேண்டி போட்டு பெருக்கிடுங்க. அவள் வருத்தங்க தான் தும்பங்கமாக வந்தாலும் உங்களுக்கு செலவழிக்கக்குள்ள சுகமாக இருக்கும்.
செலவழிக்க சுகமாக இருக்குமன்றதால. ஓ, அப்போ அம்மா வந்து எத்தனை முறை நேற்று வந்திருக்கிறீங்க? அதுக்கு முதல்ல வந்தீங்களா?
அதுக்கு முதல் முசுரம்பட்டியில் வச்சு சாமான் கொடுத்த நீங்கள்.
ஓ,
அப்பவும் கழிச்சனா கோழி அங்கே வச்சு தான் சொன்ன தங்கச்சி கோழி கூடுதா.
முசுரம்பட்டிக்கு ஏன் பண்ணீங்க அங்கே?
முசுரம்பட்டியில் ஒரு வீடு எடுத்து இருந்தேன் நான் தனியாக.
அங்கே இப்போ உங்களுக்குன்னு நிரந்தரமான ஒரு இடம் இல்லை.
ஆ இல்லை,
நீங்கள் நிரந்தரமாக வாழ்ந்த இருந்த இடம் முகவரி எது?
அது விஸ்வமடு இங்கே நான் குடியிருப்பிலான் இருந்தேன். நான் ராஜ டிஸ்பென்சரிக்கு முன்னால் தென்னிந்திய திருச்சபை காணிக்கல.
நாதங்குடி. ஆ
மகன் ஒரு ஆள் ஜெயிலில் இருந்தவர், இந்த மயில்வானபுரத்தில் இருக்கிறவர்.
ஆ,
அப்போ என்னடுக்க பார்க்க போகிற நேரமெல்லாம் சொல்லுவார், என்ன எடுத்து விடுங்க எடுத்து விடுங்கன்ற 9 வருஷம் இருந்தவர்.
என்ன கேஸுட்டு?
அவர் ஃப்ரெண்ட்ஸு செய்த பிள்ளைக்கு தான் தான் ஒத்துக்கொண்டு போயிருந்தது.
ஆ ஆ
Kilinochchi யில் இருந்து குடிபட்டு போயிருந்தது. 9 வருஷம் இருந்தது. சட்டவாளர் யாழ்ப்பாணத்தில் அங்கே வேலை செய்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ
அப்போ அந்த காசெல்லாம் போட்டு காணியையும் விற்றுத்தான் அவரை வெளியில் எடுத்தேன்.
எவ்வளோ காட்டி எடுத்த நீங்கள்?
அவ 12 லட்சத்துக்கு கொடுத்தேன் நான் காணி.
12 லட்சத்துக்கு உங்களோட காணியை விற்று, அந்த காணியை விற்று, அந்த காணியில உங்களோட மகனை மீட்டு விட்ட நீங்கள். அந்த மீட்டு விட்ட மகனுங்க
அவர் தான் நாங்கள் மயில்வானபுரத்தில் அந்த அவர் அந்த மனுஷன் இல்லாத ஒரு புள்ள 3 பிள்ளையோடு இருக்கா, அவ வளர்த்துட்டு இருக்குது.
திருமணம் செய்து அங்கே இருக்கிற. ஆ ஆ. அப்போ இதில் வந்து நிரந்தரமாக செய்யலாமா இந்த இடம் வந்து?
ஓ, அதுக்கு தான் நான் நேற்று வந்தேன். நான் வந்து
என்ன மாதிரி இந்த இடம் நிரந்தரமாக வியாபாரம் செய்யக்கூடியதோ? ஆ ஆ.
மழைகளை வந்தாலும் மண்டுட்டு தான் நான் நேற்று வீட்டை வந்தேன். வந்தது
அதுக்கு தான் வந்த நீங்களா?
ஏண்டா வெயிலும் தானே, மழை வந்துச்சுன்னு சொன்னால் சோளம் அது இது போட்டு விற்கலாம். அப்போ அந்த இதான இடம் இல்லை தானே, அதுக்காக
என்ன செய்ய போறீங்க? என்ன செய்து இப்போ இதில் என்ன செய்தா உங்களுக்கு ஓகேயா இருக்கும்?
ஒரு ஏக்கர் ஒரு கடை மாதிரி ஒன்று அடித்து தந்தீங்கன்னு சொன்னால், ஓ, இந்த இதெல்லாம் உள்ளுக்கு வச்சு பூட்டுற மாதிரி ஒரு அவசரமாக ஒரு இதுக்கு போகிறேன்னு சொன்னால் இல்லாமல் அதுக்குள்ளே வச்சு பூட்டி போட்டு டக்குன்னு போய் வர மாதிரி.
டெம்பரியா? ஆ எவ்வளோ மாதிரி முடியுமான்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு ஒன்று செய்யலையா?
இல்லை
வேண்டா, நீங்கள் அந்த கூடு மாதிரி கேட்குறீங்களாம்மா?
இல்லை, அந்த பெட்டி கடை மாதிரி அப்படியே அந்த பூட்டி எடுக்கிற மாதிரி.
அது பிள்ளைகளை இதில் வச்சிருப்பது நீல நீல அந்த
ஓ ஓ ஓ ஓ ஓ
தகரம் அடிச்சது தானே? ஆ
கமலா போஸ்ட் கொடுக்குறோம்.
சரி, அதான் இப்போ அம்மாட நிலப்பாட்டா. இப்போ நான் இன்றைக்கு போயக்குள்ள சொன்னாங்க, இந்த கடை வச்சிருக்கிற அம்மா வந்து தன் மகன் 2 பேர் மாவீரர் என்று சொல்லி தனக்கு ஏதாவது ஒரு உதவி தனியத்தான் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தேன் நீங்கள் நான் வந்து. அதான் வந்து ஒருக்கா பாப்போம் அம்மாட நிலப்பாட்டா கதைப்போம் அப்படின்னு சொல்லி வந்தேன் நான். அப்போ அம்மாவுக்கு என்ன உதவி வழங்குறேன்னு தான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். சுருட்டு முக்கியமான பொருட்களை வச்சு விற்கிறீங்க, பீடி,
அவ்வளோ நான் நிறைய பெட்டி
சுருட்டு, பீடி, வெத்தில பாக்கு. எப்படி அம்மா வியாபாரம்
சும்மா ஒரு நாளைக்கு 1500 1600 அப்படி போகும்.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு?
டியூஷன் கிளாஸு பிள்ளைகள் வரும் தானே, அப்போ பின்னேரத்தில் கொஞ்சம் வியாபாரம் போகும்.
இதில் முன்னுக்கு டியூஷனுக்குரியது. ஆனால் இன்னும் பொருட்கள் போட்டால் போடுமான்னு நினைக்கிறேன் நான்.
அந்த முறுக்கு இந்த இப்படி இப்படி இதுகள் ஐட்டங்கள் போட்டால்
சின்ன பிள்ளைகள் தான் டியூஷன் பிள்ளைகள் எல்லாம் இது செய்து நீங்கள் கொஞ்சம் அதுக்குரிய பொருட்கள் போட்டீங்கடா இன்னும் கொஞ்சம் இதாக வந்து ஓடி கொடுக்கும்.
ஓ ஆ முறுக்கு போத்தில் எடுத்தேன் நான், அது முடிஞ்சுது முறுக்கு.
ஆ
இனி நாளைக்கு நாளாண்டைக்கு தான் வேணும் முறுக்கு போத்தில் பண்ண முடிஞ்சது.
ஆ இப்போ கடை க்ளோஸ் பண்ணிக்கலாம், வேறு பக்கத்தில் தெரிஞ்சாக்கள்கிட்ட வச்சுட்டு போகிறதோ?
இந்த கடையில் வச்சுட்டு போகணும், தம்பின கடை.
ஆ தம்பிர கடையிலையோ? இந்த கடையை பிடிக்கல, அதோ தம்பிர கடையை
ஆ எந்த கடையை? தம்பிர கடை நில வாடகை.
நீங்கள் கனகாலமாக வச்சுக்கிறீங்களா?
8 மாதமா? மரக்கறி மட்டும்தான் செய்கிறீங்க?
அது பாதுகாப்புக்கு மேசை அந்த சாமான்லாம் தூக்கி கட்டி அதுக்குள்ளே வச்சு போட்டு போடுறது.
ஆ
துறப்பு இருக்கிற இடத்த சொல்லி போட்டு போவார். நான் வெள்ளனை வந்து எடுத்து வந்து.
அடுத்து செய்வீங்க. அப்படி போய் கொண்டிருக்குது. அப்போ இதை நீங்கள் உங்களுக்காண்டு ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு யோசிக்கிறீங்க.
ஓ
அப்போ ஒரு மாதம் ஒரு இடத்துல போய் வேலை செய்து அதில் தந்த 35,000 ரூபாயை வச்சு கொண்டு தான் தொழிலே துவங்கி இருக்கிறீங்க.
நின்றுட்டு கஷ்டப்பட்டு கொண்டு ஒவ்வொரு வீட்டுகளில் இருந்து சாப்பிட்டு கொண்டு இருந்து தச்சமாக நாளைக்கு தினம் வருத்தம் வந்து விழுந்துட்டாலும் காசு இருக்குன்னாலும் அவைய பார்ப்பினோம்.
அதுக்காக காசாக தேடிக்கொள்ளணும். என்ன நாங்கள் நல்லா இருக்கிற நேரம் தேடி வச்சிருந்தா தான் நம்மளை.
முதல்ல வச்சாலும் அதில் வர ஆதாய காசுல சரி கொஞ்சம் கொஞ்சம் சாமானை வண்டி போட்டுட்டு தண்டை மட்டும் சொன்னால் அந்த முதல் மிஞ்சும் தானே. அதை இதை
அப்போ சாப்பாடு சமையல் எல்லாம் இங்கே இருந்து வர்றது?
அந்த புள்ள தான் சமைச்சு சாப்பாடு கொண்டு வர்றது. இவங்களோட பெரியம்மா இப்போ சாப்பாடு கொடுத்து விட்டது.
ஆறு
இவங்களோட பெரியம்மா
மரக்கறி கடை வச்சிருக்கிறேன் நான்.
இல்லை இல்லை, ஓ அவங்களோட பெரியம்மா அங்கே இருக்காங்க.
ஆ அவ மதியம் சாப்பிட்டீங்களோ?
ஓ சோறு சாப்பிட்டுட்டேன் இறைச்சி கறியோட. இது இது என்ன கறின்னு தெரியல, இருக்கட்டும் இரவுக்கு கொண்டு போய் சாப்பிடுவோம் வச்சுருக்கிறேன்.
ஆ மதியம் நீங்கள் சாப்பிட்டீங்க. அப்போ இதை இரவுக்கு எடுத்துக்கொள்வோம்.
ஓ இப்போ தான் சாப்பிட்டேன் நான்.
ஆ அம்மா கடை திறந்து ஒரு கிழமை.
ஆ
ஓ ஒரு கிழமை கடை திறந்து. அப்போ நான் அதான் அம்மா இப்போ யோசிச்சுட்டு வந்தது, அம்மாவுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று செய்வோம்னு சொல்லி. இப்போ ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு உதவி ஒன்று தாரன், அதை வச்சு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான, இப்போ உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு வந்து சொல்லி கொண்டு கொண்டு பண்ணதில் அம்மா வந்து ஒரு சிறந்த முயற்சியாளர்னு சொல்லி பார்க்குறேன்.
ஆ ஆ
என்னத்துக்குன்னு சொன்னால், இப்போ தானே வேலைக்கு போய் ஒரு பிள்ளைய பார்க்குற ஒரு வேலையை வந்து செய்து அதில் இருந்து ஒரு 35,000 ரூபா காசு எடுத்து 7,000 ரூபாய்க்கு இந்த மேசையை அடிச்சுட்டு மிச்சத்துக்கு
பொருளை வண்டி போட்டு
பொருளை வந்து வேண்டி போட்டிருக்குறோம். அந்த சம்பள காசை எடுத்துகிட்டு வந்து அப்போ சொந்தமாகவே உழைச்சி கடையை வந்து உருவாக்கி இருக்கிறார். ஒரு கடையை அடித்தளம் மட்டும் நம்பிக்கையோடு வந்து சாமானம் போட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறா. நம்மளா டொபி போத்துட்டு இதுகள் அதோட மட்டும் இருந்துடாம பல வகைகள் வேற என்ன என்ன
அதுக்கு அதான் இந்த இதாக இருக்கும். இல்லாட்டிய மாடுகள் ஆடுகள் வந்து இதாண்டு இருந்தானே. இப்போ தம்பிக்கு மரக்கறியெல்லாம் நான் காவல் பார்த்துக்கொள்கிறேன், அவர் எங்கேயும் போனேன்.
ஆ
அப்போ அப்படி பாதுகாப்பு. இப்போ அங்கே ஒரு வீட்டில் ஜெவ கூட்டம் மட்டும் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் இப்படி சொல்லியிருக்கிறோம், வந்தாலும் வருவாங்க பார்த்துட்டு வரணும். இதில் வந்து இந்த சிஸ்டர் ஆக்கள் தான்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் காய்ச்சி கொண்டு நிற்க தான் காய்க்காம போயினேன் ஜெவ கூட்டம். ஒரு அம்மாவுக்கு எனக்கு ஒய்யப்பன் பொன்னம்மா, ஒய்யப்பன் பொன்னம்மா, பொன்னம்மா.
ஜெபக்கூட்டம். என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? ஒய்யப்பன். ஒய்யப்பன் பொன்னம்மா அவங்க வந்து என்ன
சேச்சி பேர் வந்து ஆபிரகாம் ரபேக்கா.
உங்களை என்னண்டு அதுக்குள்ள உள்வாங்கினாங்கன்னு கேட்குறேன்.
நாங்கள் ஞானஸ்தானம் எடுத்தது தானே பிரச்சனை.
எங்க எடுத்த நீங்க? பொன்னம்மான்ற பேருக்கும் அப்ப நீங்க சைவ இந்து மதத்துல இருந்த ஒரு ஆள் என்னென்று மாற்றப்பட்ட நீங்கன்னு தான் கேட்குறேன்.
சைவத்தில் இருந்து
எவ்வளோ காலத்துக்கு முதல் மாற்றப்பட்ட நீங்க?
நான் வந்து சமைச்சேன். நான் ஐயா இருக்க.
சமைக்க போன இடத்துல மாறிட்டீங்க.
ஓ,
என்னம்மா என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம்? அவ்வளோதான்.
பிள்ளைகளும் அங்கே தானே படித்தது.
ஆ ஆ சரி, அது பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம்.
ஆ,
இப்படி எங்களோட மக்கள் எல்லாருமே மாறிக்கொண்டு போய்க்குள்ள ஒரு கவலையா இருக்குது. என்ன எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல் போயிடுமோ? மத ரீதியாக எல்லாருமே மாற்றப்பட்டு கொண்டு போய்க்குள்ள காலப்போக்கில் தமிழனுக்குன்ற ஒரு அடையாளமே இல்லாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஒரு அதுதான் கவலையை ஏற்படுத்துகிற விஷயம் ஒழிய மற்றபடி இந்த மாறி போகிறதெல்லாம் ஒரு கவலை ஏற்படுத்துகிற விஷயம் இல்லை. இப்போ பாருங்க, உங்களுக்கு என்ன பேருன்னு சொன்னீங்க? பொன்னம்மா. பொன்னம்மாவா? என்ன பொன்னம்மா?
ஒய்யப்பன் பண்ணணும்
ஒய்யப்பன் பொன்னம்மாவா இருந்தவா என்ன பேர்ல மாற்றப்பட்டிருக்கிறா?
ஆபிரகாம் ரிபேக்கா
ஆபிரகாம் ரெபேக்கான்னு சொல்லி பேர் மாற்றப்பட்டு இன்றைக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அது நல்ல விஷயம், அது பிழை இல்லை. இப்படி நிறைய பேர் வந்து மாற்றம் பெற்று இருக்கினோம். இப்போ அது கவலை அளிக்குது காலப்போக்கில். இப்போ நீங்கள் மட்டுமே இல்லை, நிறைய நான் போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்க்க அப்படியே. ஆனால் ஒன்றுமே இல்லை, என்ன எல்லா மதமும்
உண்டாயிருக்குது.
ஒரே மதம்தான். இது என்ன பனையை அடிக்க போகிறாங்களோ?
இது
ஆ,
வாய்க்கால் பைப் லைன்
பைப் தாக்க போகிறாங்க, பைப் லைன் போக போகுது.
மேசையங்கால தூக்கி வச்சா சரி.
அப்போ நேற்று என்ன நோக்கத்தோட வந்த நீங்கள்? என்னட்டு
நான் வந்து என்னண்டா இப்போ
முதல் வந்த நீங்கள் ஹார்ட் பிரச்சனை, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அதுக்கு ஒரு உதவி கேட்போம்னு எவ்வளோ காலத்துக்கு முதல்?
2 வருஷத்துக்கு முன்னே.
2 வருஷத்துக்கு முதலோ?
அதுக்கப்புறம் ஒரு சாமான் கொடுத்தது வந்து பதிஞ்சேன்னா நான் எல்லாரும் கொடுத்து முடிஞ்சு இவ்வளோ ஆட்களுக்கெல்லாம் பேருந்து தரலாமன்ட்டு சொல்லி 100 ரூபா காசு வந்தேன்னு தங்கச்சி 100 ரூபா காசு தந்து விட்டது பஸ்ஸுக்கு.
ஆ
அப்போ நான் அங்கே முசுரம்பட்டியில் இருந்தேன்.
ஆ
பஸ் காசு கொடுத்து விட்டது. பேருந்து அதோட வந்து இருந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் அந்த சாமான் கிடைக்க இல்லை.
ம்
அதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் ஜோதிச்சேன் நான். இப்படி வேலைகளுக்கு அங்கே இங்கே போனாலும் போய் சாமான்
இவங்கள்ட்ட போய் இவங்களை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துக்கு நம்ம இப்படியே பெண்ணுக்கு தான் இருக்கணும். உண்மையான கதை.
நாளைக்கு பின்ன வருத்தத்தில் கிடந்தாலும் என்ன பார்க்குறவங்களுக்கும் ஒரு இதாக இருக்கணுமே. ஒரு 5-10 இருந்தால் தான் யாரும் பார்ப்பினேன். பெத்த பிள்ளையண்டாலும் அப்படித்தான் பார்க்கும்.
அப்படி இருந்தால் தான் பார்க்கும். இந்த காலத்தில் நம்ம
இல்லையாண்டா பார்க்க மாட்டேன். இல்லாட்டி கிளம்பி அது கிடந்தா கிடக்கட்டுமெண்டு அங்காளஞ்சால ஒதுக்கி விட்டுட்டு கிடப்பாங்க. நேரத்துக்கு சாப்பாட்டு கவிகள்கிட்ட காவல் இருக்கும்.
என்ன வேணும்? ஒரு தேத்தனி கேட்குறண்டாலும் அவங்கள கெஞ்சி கிளறி தானே வேண்டி குடிக்கும்.
அப்போ அது இல்லாமல் ரெஸ்பெக்டாக கடைசி மட்டும் வாழ்கிற நேரம் இதான். உங்களுக்கு என்னென்ன வருத்தம் இருக்குன்னு சொன்னீங்க?
காட் வருத்தம் இருக்குது, கிட்னி வருத்தம் இருக்குது, முட்டு வருத்தமும் இருக்குது, முட்டு வருத்தமும் இருக்குது.
ஹார்ட் வருத்தம் இருக்குது, கிட்னி வருத்தம். ஆ,
கிளினிக் கொப்பி எல்லாம் கிடக்கு. நான் கொண்டு வந்தேன் நான் அங்கே வீட்டை கிளினிக் கொப்பியெல்லாம்.
வீட்டை கொண்டு வந்த நீங்கள். ஓ, அம்மாவுக்கு வந்து இவ்வளோ வருத்தம் இருக்குது. அப்போ கடைசியாக நேற்று வந்தது ஒரு ஐடியா வந்து இந்த கடைக்கு சாமான் போடுவோம்டா இல்லை கடையை நிலப்படுத்துவோம்?
கடையை போடணும்.
ஆ,
சாமானண்டா இதில் லாபத்தில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சமாளித்து கொள்வேன். கடையை போட்டுட்டா நல்ல மட்டும் தான்.
ஓ, இப்போ என்னட்ட கடை போடுற அளவுக்கு ஆனால் உதவி வந்து இல்லை. இப்போ நான் இருக்கிற பணத்தை வந்து தாரேன், மிகுதியை நீங்கள் சேர்த்துக்கிட்டு ஏதாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு பாருங்கள்.
ஆ
அப்போ அதை வந்து நான் அம்மா வந்து 2 பிள்ளைகள் மாவீரர் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு மாவீரர்கிட்ட பெற்றோர்.
ஆ
அவள் வந்து கஷ்டம்னு சொல்லி தேடி வந்திருக்கிறா, கடை வச்சிருக்கிறா. அப்போ அவாக்கு ஒரு உதவியாக ஊக்குவிப்பாக ஏதாவது ஒன்று போய் செய்வோம் அப்படின்றதுக்காக வந்தேன் நான் அன்றைக்கு. இப்போ நான் தர்ற பணத்தை நீங்கள் இதுக்கு பயன்படுத்துங்க.
ம்
எங்க ஓ, இப்போ அம்மா வந்து ஒரு கஷ்டமான சூழல்ல இருந்தாலும் சில விஷயங்களை வந்து சரியா வந்து செய்கிறா. அப்போ அம்மா ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து இருந்தாலும் சுயமா முயற்சி செய்து கடை ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்திருக்கிறா. தான் உழைச்ச காசுலேயே கடையை வந்து போட்டிருக்கிறா. அப்போ அதை வந்து பாராட்டுற விதமாகவும் அவளோட தொழிலுக்கு இன்னும் பொருட்களை வந்து அவ போட்டு வர்றது, ஏதாவது ஒரு பழம் வந்தால் எடுத்து விற்கிறதுக்கோ இல்லை இன்னும் புதுசாக கடைக்கு நீங்கள் சாமான் போட்டு அதே இப்போ அவற்றை சப்போர்ட்டில் அங்கே தானே சாமான் வைக்கிறீங்க, சப்போர்ட்டில் செய்யுங்க.
ஆ ம்
ஓ, அம்மா வந்து அந்த எல்லாருக்குமே தெரியும், அந்த 4 கால் வச்சு வரும் கடை வந்து பெட்டி கடை மாதிரி, பெட்டி கடைன்னு சொல்லுவோம். அந்த பெட்டி கடை மாதிரி கடையை வந்து கேட்கிறா. யாராவது உறவுகள் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களால் முடிஞ்சால் அந்த பெட்டி கடை மாதிரி ஒன்றை வந்து அவாக்கு செய்து கொடுக்க அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அம்மா இப்போ வந்து நான் கையில் வந்த ஒரு உதவியை வந்து தாரேன், நீங்கள் உங்களோட தொழிலை மேம்படுத்துங்க. நீங்கள் என்ன தேடி வந்து நீங்கள் இந்த வந்திருக்கிறீங்க, அதுவும் நீங்கள் இப்போ தனியாக இருக்கிறீங்கன்ற ஒரு இதை கருத்தில் எடுத்து, அதுவும் வருத்தத்துக்கு முதலே வந்து தேடி வந்த நீங்கள் புவனா சிவா, புவனா சிவான்னு சொல்லக்கூடியவா கரவெட்டி மத்தோனி வடமராட்சி என்று சொல்லக்கூடிய இடத்தை வந்து சொந்த இடமா, கரவெட்டி மத்தோனி வடமராட்சி என்று சொல்லக்கூடிய இடத்தை வந்து சொந்த இடமா கொண்டவா.
ஆ ஆ
இப்போ வந்து லண்டன்ல வந்து வசிக்கிறா. புவனா சிவா, புவனா சிவான்னு சொல்லக்கூடிய அக்காட உதவி, புவனா சிவான்னு சொல்லக்கூடிய அக்காவால வந்து வழங்கப்பட்ட பணத்துல இருந்து ஒரு பகுதி பணத்தை வந்து அம்மாவுக்கு வந்து கொடுக்குறேன். 50,000 ரூபாய் பணத்தை உதவியா வந்து வழங்குறேன்.
இந்தாங்க, இது வந்து உங்களுக்கு லண்டன்ல இருந்து புவனா சிவான்னு சொல்லக்கூடிய அக்கா, கரவெட்டி மத்தோனி வடமராட்சி கிழக்க வந்து சொந்த இடமாக கொண்டவா. அவளை வந்து தரப்பட்டது. அவாக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவள் இந்த வீடியோ பாப்பா அவாக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த உதவியை வந்து வழங்கின?
இதுக்கு நன்றியை செலுத்துகிறேன் நான்.
ஓ, மிக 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 நன்றியை வந்து அம்மா தெரிவித்துக் கொள்கிறா. அம்மா என்ன செய்கிற ஐடியாம்மா இந்த காசை வச்சு?
இந்த காசை வச்சு இன்னும் கொஞ்சம் சாமானம் வண்டி போடுறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் சின்ன ஒரு கொட்டில் போடுற மாதிரியும், ஏன்னா மழைக்கு முன்னம் நான் ஆரம்பிக்கணும் தானே, செய்யணும்.
ஏதாவது ஒன்று செய்யணும். சரி, நீங்கள் எதுக்கும் இந்த காசையும் வச்சிருங்க.
ஆ ஆ
நான் இந்த பதிவை வந்து போடுறேன். பதிவை போட்டு இதுக்கு மேலே யாராவது சப்போர்ட் உங்களுக்கு பண்ணினாங்கன்னு சொன்னால் அதை வச்சுக்கொண்டு ஒரு பெட்டி கடை மாதிரி ஒரு கடையை செட்டப் பண்ணுவோம்.
ம் ஆ
இல்லாட்டி நீங்கள் டெம்பரரி கடையை பாருங்க, ஒரு 15-20 நாள் பாருங்க. பார்த்துட்டு அப்படி இல்லாட்டி நீங்கள் இதை செய்யுங்க.
ம் நன்றி நன்றி.
பாருங்க என்ன. நன்றி. மைக்கை தந்தீங்கன்னா நான் போயிடுவேன். போயிட்டு
வைக்கானா?
இல்லை தண்ணி போத்து.